Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ராஜ்மா கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு ராஜ்மா கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த சுண்டல் இதை வந்து நல்ல தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி ஒரு நைட்டு ஃபுல்லும் ஊறுற அளவு ஊற வச்சுடுங்க. நல்ல தண்ணி ஊற்றி காலையில் நம்ம செய்யறதுக்கு அது சரியாக இருக்கும். அப்போ தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு காலையில் செய்யும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ அதை சுண்டல் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம ஊற வச்சிருக்க இந்த ராஜ்மா சுண்டலையும் அதில் சேர்த்துருங்க. இப்போ நல்லா முழுகிற அளவுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் சரியாக இருக்கும். இது கூட லைட்டாக உப்பு கூட சேர்த்து குக்கரை நீங்கள் மூடி வச்சுருங்க. இது நல்லா அஞ்சு விசில் விடுங்க. அப்போ தான் கரெக்டாக வேகும். அது வேகிறதுக்குள்ளே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன துண்டு பெரிய துண்டாக சேர்த்து அப்படி கட் பண்ணி ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சுண்டல் வெந்துருச்சா பார்ப்போம். இந்த அளவுக்கு வெந்திருந்தால் தான் நம்மளுக்கு அந்த கிரேவியோடு சேர்ந்து இருக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு ஒரு பேன் வச்சு தாளிச்சுக்கலாம் நம்ம. இப்போ அதே மிக்சி ஜாரை எடுத்து அதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, இது மூணும் சேர்த்துக்கிட்டு இது கூடவே ஒரு ஏழு எட்டு பூண்டு பல்லும் ஒரு சின்ன இஞ்சி துண்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி ரஃப்பாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பில்லை. இப்போ அந்த சுண்டல் வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து ஒரு பத்து கடலை மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா கிரேவி திக்காக இருக்கிறதுக்கு இதை அடித்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கு நெய்யில் நெய்யும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பட்டரும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய் காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று ரெண்டாக மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம், அதை இதில் நல்லா சேர்த்துக்கலாம்.
இதை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போய் நல்லா இந்த கோல்டன் ப்ரௌன் வரணும். அப்போ தான் கிரேவி வந்து நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கீறிட்டு அதை சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட நம்ம அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தக்காளி இந்த பேஸ்ட் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. நல்லா ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் கலர் மாறி வர அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு எல்லாம் போயிடும். அப்போ தான் இப்போ நம்ம அதில் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதோட சேர்த்து நல்லா அப்படி சேர்த்து கலக்கி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மூடி வச்சுருவோம். நல்லா ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா அந்த இதெல்லாம் வற்றி நல்லா இதாகிடும் பாருங்கள். இப்போ இதை நல்லா கிளறிக்கங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் நம்ம இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மிளகாய் மல்லி எல்லாம் இந்த வெங்காயம் தக்காளியில் நல்லா சேர்கிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இந்த சுண்டல் வேக வச்சுருக்க தண்ணி இருக்குல்ல, அது கொஞ்சம் இருத்து இதில் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணி வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், இதில் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி கொஞ்ச நேரம் இதை கொதிக்க விடுங்க. இதையும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திறக்கும் போது இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். அந்த மிளகாய் நெடி அதெல்லாம் போயிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த வேக வச்ச சுண்டலை சேர்த்துப்போம். அந்த தண்ணியோடையே சேர்த்துட்டு இதை நல்லா கலக்கிக்கோங்க. இந்த இப்பொழுதுக்கு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அது பத்தாது, இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம.
இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் அதை மூடி வச்சுடுங்க. இப்போ திறந்து பார்க்கும்போது எல்லாம் அந்த உப்பு காரம் எல்லாம் ஏறி இருக்கும் அந்த சுண்டலில். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துருக்கேன். அது இல்லை அப்படின்ட்டா நீங்கள் கஸ்தூரி மேத்தி கூட சேர்த்துக்கோங்க. அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கிரேவிக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. இந்த திக்கு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த கிரேவி பதம் சரியாக இருக்கும். இது வந்து இந்த ஜீரா ரைஸோட சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தி, தோசை எல்லாத்தோடையும் சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த திக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இறக்கிக்கோங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தனியாக வச்சிங்கன்னா கூட சாப்பிட்ற நேரத்துக்கு திக்காயிடும். இதை நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.